உணவில் கரப்பான் பூச்சி, உணவில் கரப்பான் பூச்சி பிரபல ஹோட்டலுக்கு அபராதம். சென்னை வடக்கு நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்த வக்கீல் அபிநயா முத்து என்பவர் தாக்கல் செய்துள்ள வழக்கில், 2024-ம் ஆண்டு சுவிக்கி மூலமாக அஞ்சப்பர் ஹோட்டலில் அசைவ சாப்பாடு வாங்கினேன். சாப்பிடும்போது இறந்த நிலையில் கரப்பான் பூச்சி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அதை புகைப்படம் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களிடம் புகார் அளித்தேன். இதற்கு உரிய விளக்கம் இதுவரை அளிக்கவில்லை. இந்த உணவை சாப்பிட்டதால் லேசான காய்ச்சல், வயிறு வலி ஏற்பட்டது. எனவே சுகாதாரமற்ற உணவை விநியோகம் செய்ததால் ஏற்பட்ட மன உளைச்சலுக்காக ஸ்விக்கி மற்றும் அஞ்சப்பர் ஹோட்டல் நிர்வாகம் 50,000 கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இழப்பீடும் வழக்கு செலவாக 15,000மும் வழங்க உத்தரவிட மாவட்ட நுகர்வோர் ஆணையத்தில் இந்த வழக்கை விசாரித்ததின் தலைவர் டி. கோபிநாத், உறுப்பினர் வி. ராமமூர்த்தி ஆகியோர் கொண்ட அமர்வு, ஹோட்டலில் தரமற்ற உணவை விநியோகித்து சேவை குறைபாடு உள்ளது என்று நிரூபணமாகியுள்ளது. எனவே மனுதாரருக்கு அஞ்சப்பர் ஹோட்டல் நிறுவனம் 10,000 இழப்பீடும் வழக்கு செலவாக 2,000மும் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது.